பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஆறு மணி தொடக்கம் எட்டு இரண்டு மணி வரையில்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவிடமிருந்து மில்லியன் டாலர் கடன் பெறவுள்ள இலங்கை, ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள ரணில் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு. முத்தையன்கட்டு சம்பவம், கைதான நான்கு இராணுவத்தினருக்கு விளக்கமறியல். மன்னார் கனியமணல் அகழ்வு நிறுத்தப்படும், மன்னார் ஆயரிடம் உறுதி வழங்கிய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி. போதைக்கு அடிமையான காவல்துறையினரை பதவி நீக்க நடவடிக்கை, புதிய காவல்துறை மா அதிபர் உத்தரவு. மாநில அரசுகளை கவிழ்க்க புதிய சட்டமூலங்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் பணிகளை மீண்டும் தொடங்குவதற்காக இலங்கை சீன ஏற்றுமதி இறக்குமதி வங்கியிடமிருந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமனான சீன யுவானை கடனாக பெற்றுக் கொள்ளவுள்ளது. இதற்காக ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதலை பெற்றுள்ளார்.
இந்த திட்டத்தின் முதல் பகுதியை முடிக்க இலங்கை அரசின் நிதியிலிருந்து கூடுதலாக நானூற்று முப்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தில் முப்பத்தி ஆறு வீதம் மட்டுமே நிறைவடைந்துள்ளது. டாலரிலிருந்து யுவானுக்கு மாற்றப்பட்ட கடன் இலங்கையின் அமெரிக்க டாலர் இருப்புக்களை குறைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்க நிதி தனியார் வெளிநாட்டு பயணத்திற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பயணத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பத்து பேர் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விசாரணை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வுத்துறை முன்னர் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாகியுள்ளார்.
சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக முன்னாள் மற்றும் தற்போதைய அமைச்சர்கள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல் பிரமுகர்களின் சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாகவே முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞனின் மரணம் தொடர்பாக விசாரணைக்கமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நேற்று இடம்பெற்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் மர்மமான முறையில் குளக்கரையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பாக மூன்று இராணுவத்தினர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்தினமும் சந்தேகத்தின் பேரில் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் நால்வரும் நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். அணிவகுப்புடன் ஆரம்பமான குறித்த வழக்கு விசாரணையின் போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், முல்லைத்தீவு மாவட்ட சட்டத்தரணிகளான கங்காதரன், சுபா தனஞ்சயன் மற்றும் ஏனைய சட்டத்தரணி குழுவினர் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்திற்கு பிணை வழங்கக்கூடாது என வாதிட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் நால்வரையும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஒட்டு சொட்டான் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் மிகப்பெரிய சவாலான கனிய மணல் அகழ்வு நிறுத்தப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake வாக்குறுதி வழங்கியுள்ளதாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாச மாண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் மறை மாவட்ட ஆயருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற விசேட சந்திப்பு குறித்து மன்னார் மறை மாவட்ட குரு முதல்வர் தமிழ்நேசன் அடிகளார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்த பகுதி மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினார். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள கனிய மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சினை, மின்சக்தியை பெறுவதற்காக மன்னாரில் காற்றாலை அமைக்கும் செயற்பாடுகளால் எழுந்துள்ள பாரிய பாதிப்புகள், வடக்கு மாகாண அரசாங்கத்தின் கீழுள்ள மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவர வேண்டியதன் அவசியம் போன்ற விடயங்கள் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டன. கனிய மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சினைகளையும் அதனால் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பாதிப்புகளையும் ஆயர் ஜனாதிபதிக்கு எடுத்து விளக்கிய போது அந்த செயற்பாடு முற்றாக நிறுத்தப்படும் என ஜனாதிபதி வாக்குறுதி வழங்கியுள்ளார். மின்சக்தியை பெறுவதற்காக மன்னாரில் காற்றாலை அமைக்கும் செயற்பாடுகளால் எழுந்துள்ள பாரிய பாதிப்புகள் இத்திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் போராட்டங்கள் தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன், குறிப்பாக மக்களுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண அரசாங்கத்தின் கீழ் உள்ள மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவர வேண்டியதன் அவசியத்தை ஆயர் வலியுறுத்திய போது இது தொடர்பாக உரிய அமைச்சர்களுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி உறுதி அளித்துள்ளார் என அவர் மேலும் தெரிவித்தார்.
போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள காவல்துறையினரை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அவ்வாறானவர்களை துரிதமாக இனம் கண்டுகொள்வதற்கான வேலைத்திட்டம் ஒன்று தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் மற்றும் மதுபானத்திற்கு அடிமையானவர்களான இனம் காணப்பட்டுள்ள காவல்துறையினர் ஆரம்ப கட்டமாக காவல்துறை மருத்துவமனை மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பரிசோதனைக்கு அனுப்பப்பட உள்ளனர். போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள காவல்துறையினருக்கு எதிராக ஆரம்பத்தில் திணைக்கள ரீதியான விசாரணைகள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அதன் பின்னர் அவ்வாறானவர்களை காவல்துறை சேவையில் இருந்து இடைநீக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு காவல்துறை நிலையம் ரீதியாக அவ்வாறானவர்களை இனம் காண்பதற்கான பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
தேவையான தரங்களை பூர்த்தி செய்யாத கல்வி பட்டங்களை வைத்திருக்கும் நபர்கள் இனி ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்று Sri Lanka வின் கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன இதனை தெரிவித்துள்ளார்.
Sri Lanka வில் சில தனியார் பல்கலைக்கழகங்கள் தரங்களை பூர்த்தி செய்யாத கல்வி பட்டங்களை வழங்கும் நிறுவனங்களாக செயற்படுவதனால் அவற்றில் தமது கல்வி பட்டங்களை நிறைவு செய்யும் பட்டதாரிகளுக்கு அரசு நியமனங்கள் வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் கல்வி பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களுக்கு தேசிய தரங்களை பூர்த்தி செய்யும் பட்டங்கள் மட்டுமே செல்லுபடியாகும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நுவரெலியா நோர்வுட் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட போற்றி தோட்டத்தில் காட்டு விலங்குகளை வேட்டையாடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த பொறியிலேயே சிறுத்தை குட்டியொன்று சிக்கியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் நோர்வூட் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலகத்திற்கு அறிவிக்கப்பட்டது. பின்னர் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பொறியில் சிக்கிய சிறுத்தை குட்டியை மீட்டு விடுவித்துள்ளனர். எனினும் குறித்த பொறியை வைத்த நபரை கைது செய்து ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய புலனாய்வு பிரிவு மற்றும் பொருளாதார சட்ட செயலாக்கத்துறை மூலம் மாநில அரசுகளை கவிழ்க்க மத்திய அரசு புதிய சட்ட மூலங்களை கொண்டு வருவதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. தீவிரமான குற்றச்சாட்டுகளின் கீழ் கைதாகி முப்பது நாட்கள் சிறை வைக்கப்படுவோர் முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் பிரதமர் பதவிகளில் இருந்து நீக்கப்படும் வகையில் கொண்டுவரும் புதிய சட்டமூலம் குறித்து கருத்து தெரிவித்த போதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குறிப்பிட்டுள்ளது.
அரசியலமைப்பு திருத்தச் சட்டமூலம் உட்பட மூன்று முக்கிய பிரேரணைகளை இந்திய மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று மக்களவையில் தாக்கல் செய்கின்றார். இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் பிரேரணை மற்றும் ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு பிரேரணை ஆகியவை இன்று தாக்கல் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகளால் பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய புதிய சட்டமூலமும் இன்று தாக்கல் செய்யப்படுகின்றது. எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் பொருளாதார சட்ட செயலாக்கத் துறையினரால் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் பிரேரணையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டமூலங்களுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. மத்திய புலனாய்வு பிரிவு மற்றும் பொருளாதார சட்ட செயலாக்கத்துறை மூலம் மாநில அரசுகளை நேரடியாக கவிழ்க்க அனுமதிக்கும் வகையில் புதிய பிரேரணைகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. முன்மொழியப்பட்ட சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளில் கைதாகும் நபர் ஐந்து ஆண்டுகள் குறைந்தபட்சம் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களுக்காக தொடர்ச்சியாக முப்பது நாட்கள் காவலில் வைக்கப்பட்டால் அவர்கள் முப்பத்தி ஓராவது நாளில் தானாகவே தமது பதவியை இழப்பார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு அமெரிக்க துருப்புக்கள் அனுப்பப்பட மாட்டார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், உக்ரைனுக்கு வான்வழியாக ஒத்துழைப்பு உத்தரவாதத்தை வழங்க முடியும் எனவும் கூறியுள்ளார்.
ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு கொண்டுவரப்படும் ஒப்பந்தம் எட்டப்பட்டாலும் பாதுகாப்பு உத்தரவாதமாக தமது நாட்டு துருப்புகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனின் பாதுகாப்பை பலப்படுத்த துருப்புக்களை வழங்க தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் வான் வழியான பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்க முடியும் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். துருப்புக்கள் அனுப்பப்படாமல் இருப்பது என்பது ஒரு பிரச்சினையாக இருக்காது எனவும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு உத்தரவாதங்களை வேறு வழிகளில் வழங்க முடியும் என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லீவிட் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுடன் பேச்சு நடத்திய பின்னரே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த சந்திப்பு நேர்மறையானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறப்பட்ட போதிலும் போருக்கு பிந்திய உக்ரைனின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது என்ற கேள்வி பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பிரச்சினையாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சீனாவிடமிருந்து மில்லியன் டாலர் கடன் பெறவுள்ள இலங்கை, ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள ரணில் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு. முத்தையன்கட்டு சம்பவம், கைதான நான்கு இராணுவத்தினருக்கு விளக்கமறியல். மன்னார் கனியமணல் அகழ்வு நிறுத்தப்படும், மன்னார் ஆயரிடம் உறுதி வழங்கிய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி. போதைக்கு அடிமையான காவல்துறையினரை பதவி நீக்க நடவடிக்கை, புதிய காவல்துறை மா அதிபர் உத்தரவு. மாநில அரசுகளை கவிழ்க்க புதிய சட்டமூலங்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.